நாங்கள் ஒரு பசுமை அமைப்பு வேற நடத்துகிறோம். எந்த அமைச்சர், எந்த கலெக்டர், எந்த ஐஏஎஸ் வேணுமாலும் கூட்டா எங்கள் வீட்டில் வந்து டின்னர் சாப்பிட்டு போகிறாங்க. சாதா குமாரசாமி தலைவராக இருக்கிற தொழிலாளர்கிட்ட நம்ம கூட்டு வச்சு பேசி பிரச்சனையை முடிக்கிறதான்னு ரொம்ப அகம்பாவாதம் திமிரோடு இருந்தாங்க. இந்த செய்தி என் காதுக்கு வந்துச்சு. இந்த 50 கார் முன்னாடி கமிஷனர் போறார், கலெக்டர் போறார், எஸ்பி போறார். ப்ரீகால் உள்ளே போங்க, இந்த மாதிரி தொழிலாளர்கிட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னு. கலெக்டர் சார் இது பெரிய இடம், நாங்கள் உள்ளே போக முடியாதுன்றாரு. எஸ்பியை போக சொல்கிறேன், எஸ்பி ஐயோ வானான்றாரு. கமிஷனர் சஞ்சய் அரோரா கூட்டு போங்க அப்படின்ற சார் அப்படின்றாரு. எனக்கு விஐபி கார் தான், சைரன் இருக்கும், பைலட் இருக்கும், அரசாங்க காரு. என் டிரைவர்கிட்ட சொன்னேன், உனக்கு என்ன ஆனாலும் நான் பார்த்துக்கிறேன், கேட்ட ஓடுறான்னு. கார் சென்று கேட்டை மோதியது, ரெண்டு கதவுகளும் திறக்கப்பட்டன. உள்ள போன போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ரூம்ல போய் உக்காந்தேன். யாரா இந்த கம்பெனிக்கு முதலாளி வாடான்னு, ஹெச்ஆர் யாரா வாடான்னு, விபி யாரா வாடான்னு. பாதி பேர் ஓடி போட்டான். அங்கே இருந்தவனை எல்லாரையும் பிடிச்சிட்டு வர சொன்னேன். பிடிச்சிட்டு வந்து டிக்டேட் பண்ணினேன். என் கண் முன்னால் இந்த தொழிலாளர்களை நீங்கள் கட்டி வைத்து அடித்து சித்திரவதை செய்த காட்சி இருக்கிறது, படம் இருக்கிறது, அவர்களை நசுக்குகின்றீர்கள். இதற்காக Mister Sanjay Arora, commissioner of Coimbatore அவர்களை இமிடியட்டா இந்த கம்பெனியினுடைய முதலாளி வனிதா மோகன் மற்றும் வனிதா அந்த ஹெச்ஆர் உள்ளிட்டவர்கள் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்ய வேண்டும். கமிட்டி இந்த கம்பெனி விட்டு வெளியேறுவதற்குள் இதை செய்யணும் அப்படின்னு கமிட்டி உத்தரவு போடுகிறது. எஃப்ஐஆர் உடனே ஃபைல் ஆகிறது. உடனே தலைவர் கலைஞர் என்னுடைய லைன்ல வர்றார். வேல்முருகன் அங்க என்ன பிரச்சனைன்னார். அவர் எப்போதும் என்னுடைய அந்த பணியினுடைய நேர்மையை குறித்து அங்கீகரிக்கக்கூடியவர், நான் சொல்லுகின்ற கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். நான் சொன்னேன், தலைவரே, நீங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது தனக்கான நியாயமான கோரிக்கைக்காக போராடுகின்ற பிரிகால் தொழிலாளர்களை உள்ளூர் ரவுடிகளை வைத்து உங்கள் அமைச்சருடைய துணையோடு அவர்கள் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இதை தொழிலாளர் வர்க்கத்திற்காக களத்தில் நின்று போராடுகிற வேல்முருகன் ஆகிய நான் இதை கடந்து செல்ல முடியாமல் உள்ளே சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னேன். ஒரு நடமாடும் சட்டமன்ற குழுவை ஒரு கேபினட் மினிஸ்டருக்கு நிகராக, இன்னும் சொல்ல போனால் அமைச்சர் என்றால் அவர் ஒரு துறை செயலாளர் தான் அழைக்க முடியும், அல்லது அவர் துறை சார்ந்த அதிகாரித்தான் ஆய்வு செய்ய முடியும். ஆனால் இன்றைக்கும் வேல்முருகனாகிய நான் கடைநிலை ஊழியராக இருக்கின்ற உங்களில் இருந்து இந்த நாட்டுடைய சீஃப் செக்ரட்டரி வரையிலும் அழைத்து நேரடியாக மக்களுக்கான பிரச்சனைகளை கேட்கின்ற அதிகாரம் பெற்ற குழு அந்த குழு. அப்படிப்பட்ட அந்த குழு உள்ளே போவதற்கு அனுமதி மறுக்கிற அந்த பணக்காரன். அதனால் கேட்ட உடைச்சி உள்ள போனேன். கண் முன்னால புகைப்படம் கொடுத்தாங்க, தொழிலாளர்களை சித்திரவதை செய்ததை, அதனால 307 போட சொன்னேன் அப்படின்னு. அப்படியா, நீ செஞ்சா சரியா தான் இருக்கும் அப்படின்னாரு. அதே தான் சொன்னார், வேற எதுவுமே சொல்ல. அதுக்கு முன்னாடி அந்த அமைச்சர் நடத்தின ஒரு 5-6 நெட்டி 1 ரூபாய்க்கு 5 ரூபா வாங்கினது, சைக்கிள் ஸ்டாண்டில் 50 காசுக்கு 5 ரூபா வாங்கினது, எல்லாத்தையும் சீல் வச்சு அதை நடத்தின அங்கே உட்காந்துருந்தவங்க எல்லாரையும் பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி அதான். அப்பயே சிஎம்முக்கு ஃபோன் போச்சு. அப்போ சண்முகநாதன் லைன்ல வந்தாரு. நடந்ததை சொன்னேன், வேல்முருகன் ப்ரொசீட்னு சொல்லிட்டாங்க. நான் ஒன்றும் சட்டத்துக்கு புறம்பா செய்யல. 50 காசு வாங்குறதுக்கு 5 ரூபா வாங்கினா, 1 ரூபா வாங்குறதுக்கு 5 ரூபா வாங்கினா, யார் கான்ட்ராக்டர் கூப்பிட்டேன், பிடிச்சேன், கேஸை போட்டேன், ரிமாண்ட் பண்ண அப்படின்னு எந்த அமைச்சரும் வாயை திறக்கல.
அந்த அமைச்சர் என் லைன்ல வந்தார். அண்ணா, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும் அண்ணா, இதுல நோ காம்ப்ரமைஸ், நான் பாதிக்கப்படுகின்ற மக்கள் பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு. அவர் என்ன வேலுன்னு தான் கூப்பிட்டார். சரி வேலு அப்படின்னு வச்சுட்டார். இதுல ஒரு எல் எல் முனை அளவு கூட மிகைப்படுத்தப்பட்ட செய்தி அல்ல, நடந்தது அத்தனையும் உண்மை. சாட்சி இங்க ஐயா இருக்கிறார், அவர் தான் சாட்சி. அப்புறம் சொன்ன கேஸை போட்டோம், அதை பிடிச்சி ஹச்ஆர் மேனேஜர் 2-3 பேரை ரிமாண்ட் பண்ணணும். அவங்க வெளியே வந்தாங்க. அதற்கு பிறகும் இந்த தொழிலாளர்கள் நியாயமாக போய் ஊதிய உயர்வு பிரச்சனைகளை தீர்க்க முயற்சித்தாங்க, முடியல. இதே திமிரோடு இதே அகம்பாவத்தோடு அங்க இந்த தொழிலாளிக்கு இதை செய்யக்கூடாதுன்னு ஒருத்தன் இருந்தான். அவனை தோழர்கள் பாணியில் சொல்ல வேண்டும் என்றால், அல்லது நான் இருந்த 80-87 காலகட்டத்தில் இருந்த தமிழ்நாடு விடுதலை படையினுடைய பாணியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அப்படி இருமாப்போடு ஆணவத்தோடு திமிரோடு இருந்தவன் அவர்களின் நீதிமன்றத்தில் தண்டனை அளிக்கப்பட்டது. அந்த தண்டனை மரண தண்டனை. அந்த தண்டனைக்குத்தான் இன்றைக்கு தோழர் ஆயுள் சிறையில் இருக்கிறார்கள். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இதெல்லாம் நான் பேசினா வேல்முருகன் போய் 2000 தூய்மை பணியாளர்கிட்ட வன்முறையை தூண்டிட்டான் அப்படிம்பா. அதுக்குன்னு சில பத்திரிகை இருக்கிறான், அவன் பேருக்கு மஞ்சள் பத்திரிகை. அதுக்குன்னு சில யூடியூபர்ஸ் இருக்கிறான், மஞ்சள் யூடியூபர்ஸ். அது அவன் என்ன ஆகாமல் எழுதி போட்டான், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனால் நான் இந்த கோரிக்கையில் நியாயம் இருக்கிறதா நான் பார்க்கிறேன். இந்த கோரிக்கையில் 100% 110% மேல நியாயம் இருக்கு. அதனால மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த, எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொடுத்த கடித நகல் என்கிட்ட இருக்கு. அதைத்தான் இப்ப நான் இங்க காட்டுறேன் அருமை பத்திரிகை ஊடகத்துக்கு. இதை நிறைவேற்றக்கூடிய அன்றைய மாநகராட்சிக்கு நீங்க எழுதியிருக்கிறீங்க, பாவம் இவங்களை பணி நிரந்தரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி, இன்றைக்கு நீங்க தான் முதலமைச்சர், நீங்க ஒரே ஒரு கையொப்பமிட்டா நாளையே இவர்கள் பணி நிரந்தரம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, நான் மதிக்கின்ற அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் கொடுத்த உறுதிமொழியை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அதுதான் தர்மம், அதுதான் நீதி, அதுதான் சமூக நீதி, அதுதான் சமத்துவ நீதி. நீங்கள் கொடுத்த உறுதிமொழியை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று அதை கண்காணித்து சம்பந்தப்பட்ட துறை செயலாளரை, சென்னை மாநகராட்சி ஆணையரை அழைத்து அதை ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை என்று கேள்வி கேட்கிற உரிமை தமிழ்நாடு கவர்மெண்ட் அஷூரன்ஸ் கமிட்டி சேர்பர்சனாக எனக்கு இருக்கு. அதனால நான் கேட்கிறேன், முதலமைச்சரே, நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கொடுத்த உறுதிமொழி சட்டமன்றத்திலும் இருக்கிறது. ஆதலால் சட்டமன்றத்தில் கொடுத்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் கொடுத்த உறுதிமொழியை அந்த துறை செயலாளர், தலைவர் செய்கிறாரா இல்லையான்னு கேட்டு அவரை சம்மன் செய்து அழைத்து அதை செய்வதற்கு உத்தரவிடுகின்ற அதிகாரம் பெற்ற வேல்முருகன் ஆகிய நான் சொல்லுகிறேன், பல விவாதங்களில், நான் பேசிய விவாதங்களில் கூட அது அரசு நிதி நிலைமைக்கு ஏற்ப பரிசீலிக்கப்படும், அரசு எதிர்காலத்தில் சிந்திக்கும் என்று நான் முதலமைச்சராக இருந்த 2001 இந்த 2025 வரையிலும் பல தோழர்கள் பேசி இந்த உறுதிமொழி தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழுவிலே இடம்பெற்றிருக்கிறது.
ஆதலால் நான் சமீபத்தில் கூட சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், இன்றைக்கு மாநகராட்சியினுடைய செயலராக இருக்கின்றவர், இன்றைக்கு சென்னையில் இருக்கிற பல்வேறு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு ஒரு 300 அதிகாரிகளோடு இந்த கூட்டத்தை நான் நடத்தினேன். அப்பொழுது கூட இந்த பிரச்சனையை குறித்து நான் கேள்வி எழுப்பினேன். அரசு கொள்கை முடிவு என்று சொன்னார்கள். கொள்கை முடிவை குறித்து மா செக்ரட்டரி, துறை இயக்குநர்கள், செயலாளர் அளவிலே கூட விரைவில் எங்கள் குழுவின் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அன்றைக்கு அவர்கள் என்ன பதில் சொல்ல இருக்கிறார்கள் என்பதையும் நான் கண்டிப்பாக கேள்வி எழுப்புவேன். உங்களுக்காக சட்டமன்றத்தில், அதுவும் அந்த முதலமைச்சர்கிட்ட நான் ஒரு ஆலோசனையாக சொன்னேன் போன கூட்டத்தொடரில், முதலமைச்சர் அவர்களே, இந்த தூய்மை பணியாளர்களிருந்து, அரசு ஊழியர்களிருந்து, ஆசிரியர்களிருந்து, செவிலியர்களிருந்து, டேங்க் ஆபரேட்டர்களிருந்து, விஓவுக்கு அசிஸ்டண்டா இருக்கிற தலையாரிகள் இருந்து கடநிலை மக்கள் அனைவரும் உங்களுக்கு வாக்களித்து உங்களை இந்த நாட்டுடைய முதலமைச்சர் ஆக்கினார்கள். அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்ன வார்த்தை, அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் நீங்க இந்த நாட்டுடைய முதலமைச்சராக அமர வேண்டும் என்று சொன்னால் இவர்களை அனைவரையும் அழைத்து பேசி இவர்களின் கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றினால்தான் மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வர முடியும். இதை அரசியல் ரீதியாக நீங்கள் அணுக வேண்டும். தலைவர் ஸ்டாலின் அவர்களே, இது தேர்தல் ஆண்டு என்று நான் சொன்னேன். இந்த பேச்சினுடைய நகல் நான் வேண்டுமானால் அருமை தோழர் பாரதிக்கு அனுப்பி வைக்கிறேன். அது என்ன பெரிய நான் வலியோடு இருக்கிற பத்திரிகையாளர்களை வெளியில வந்து நான் சொன்னேன். எனக்கு தான் 234 எம்எல்ஏவில் நான் பேசுற பேச்சு மட்டும்தான் அங்க அனுமதிக்கப்படும். ஆனா அந்த குறிப்பு எனக்கு தரமாட்டாங்க, அந்த வீடியோ விஷயம் எனக்கு தரமாட்டாங்க. அப்ப நீங்க பாருங்க, இங்க எம்ஆர்எஃப் சேகர் வந்திருக்கிறார். எம்ஆர்எஃப் பிரச்சனை 70 நாளா நடந்துச்சு. சட்டமன்றத்தில் பேசினேன். தொழிலாளர் துறை அமைச்சரோடு நாளை முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொன்னேன். அதே மாதிரி தொழிலாளரோடு எம்ஆர்எஃப் வர வச்சு தொழிலாளர் துறையினுடைய முதன்மை செயலாளர், தொழிலாளர் துறை ஆணையரோட பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்கு ஒரு சுமூக தீர்வை நோக்கி அது பயணித்துக் கொண்டிருக்கிறது. உங்களை மாதிரி 80 நாளா சேலம் தலாலாமா என்கிற ஒரு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் நிறுவனம் அவன் மாட்டு வந்தான், வெளிநாட்டுல இருந்து கம்பெனியை தொடங்கினான். அவங்க அனுமதியே இல்லாம மூடிட்டு போய் அவன் வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டான். அரசு இதுவரையில உங்களை மாதிரி போராடுகின்ற அவர்களை அழைத்து பேசல. இன்னைக்கு பசியும் பட்டினியும் இருக்கிறான். அவங்களுக்கு தீபாவளி இல்லை, உங்களுக்கு தீபாவளி இல்லாத மாதிரி பேசணும்னு சொன்னேன். உடனே சட்டமன்றத்தில் இன்றைக்கு அமைச்சர் பேச்சுவார்த்தை அவரோடு நடத்தியிருக்கிறார்கள், தலாமாவோடும் இன்றைக்கு தொழிலாளர். அதே மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்க இடையில அந்த மந்திரி இந்த மந்திரி இந்த ஆளு அவரெல்லாம் அனுப்பாதீங்க. தயவு செய்து உங்களுடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின், ஏன்னா நீங்க ஆட்சிக்கு திரும்ப வரணும். எல்லாரும் உங்க கூடவே இருந்து நடிக்கிறாங்க. நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுகிறேன். முதலமைச்சர் அவர்களே, உங்களிடத்தில் நடிக்கிறார்கள். அதிலும் குறிப்பா RSS சங்க அதிகாரிகள், RSS பின்புலம் உள்ள அதிகாரிகள் உங்கள் உடனே இருந்து உங்கள் அரசாங்கத்தில் இயங்கி உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி தந்து உங்களை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட்டு சங் பரிவார RSS கும்பல் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனாலதான் இங்க ஈகோ கிளாஷ் ஆகிட்டு இருக்கு. 761 ரூபா அறிவிச்சிருக்கிறீங்க. இப்ப இவங்க என்ன கேட்கறாங்க? நான் கூட வந்த உடனே பாரதி கிட்ட மெயின் டிமாண்ட் என்னங்க, நான் முதலமைச்சரோட பேசுறேன். மெயின் டிமாண்ட் என்ன? ஏற்கனவே இவங்க எந்தெந்த மண்டலத்தில் வேலை செஞ்சாங்களோ அந்த மண்டலத்தில் இம்மிடியா எடுத்துக்கிட்டு வேலையை கொடுங்கன்றாங்க. இது என்ன? நீங்க பர்மனன்ட் பண்றது கூட ரெண்டாவதுக்கு வாங்க, நாங்க உட்காந்து ஆறு அமர பேசுறோம், அது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, அதை நீங்க செய்யுங்க. ஒண்ணு, இதை செய்யறதுல உங்களுக்கு என்ன சங்கடம்? இதுல என்ன ஈகோ? இதுல யாரு எங்க ஆந்திரத்துல வந்த ராம்கி நிறுவனத்துக்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணுங்க, அவர் சொல்றதை கேளுங்க, அவர் 700 ரூபாயில பாதி எடுத்துக்கிட்டு பாதி கொடுப்பாரு, அதுல நாங்க வேலை செய்யணுமா? உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு, இத்தனை ஆண்டா வேலை செய்யறாங்க, 10 ஆண்டு 15 ஆண்டு 20 ஆண்டா வேலை செய்யற இவர்களை பணியந்திர முறையாக செஞ்சிருக்க வேண்டும். உங்க சட்டம் சொல்லுது ஒரு காலத்துல ஒரு ஆண்டு வேலை செஞ்சா போதுன்னு, அப்புறம் 3 ஆண்டுன்றீங்க. இப்ப சர்வதேச பன்னாட்டு பணக்கார பெரும் நிறுவனங்களுக்கெல்லாம் சட்டத்தை வளைச்சிக்கிறீங்க. அப்படி வளைச்சு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு அதையும் நான் பதிவு செய்கிறேன். 234 எம்எல்ஏக்களில் இதே திமுக அரசு தொழிலாளர்களை 18 மணி 20 மணி நேரம் 24 மணி நேரம் எப்படி வேண்டுமானாலும் அரசும் அரசு சார்ந்த நிறுவனங்களும் அல்லது தனியார் தொழிற்சாலைகளும் வேலை வாங்கலாம் என்று ஒரு தொழிலாளர் விரோத சட்டத்தை கொண்டு வந்தார்கள். 234 எம்எல்ஏக்களும் வாய்ப்பு தீர்ந்த போது ஒரே ஒரு எம்எல்ஏ அந்த சட்டத்துடைய நோக்க காரணங்களை படித்துவிட்டு என் இருக்கையிலிருந்து ஏறி குதிச்சு முதலமைச்சர் இருக்கைக்கு சென்று இது தொழிலாளர் விரோத சட்டம், இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று கிழித்தெறிந்தேன். அதற்காட்டி பேரவைத் தலைவர் என்ன பேசவே கூடாது, பேரவைத் தலைவர் தான் அப்பாவு, சில நேரங்களில் மட்டும்தான் பேச விடுவார். அவர் என்ன செஞ்சாரு? அவர் சட்டத்தை பாருங்க, ஒரு நாட்டு மக்களுக்கு கோடிக்கணக்கான தொழிலாளருக்கான சட்டத்தை ஏற்றுகின்ற போது சட்டத்தை படிச்சு ஏற்போர் இல்லை எங்க ஆதரிப்போர் அதிகம் என்று கருதுகிறேன், சட்டம் நிறைவேறியது. எத்தனை செகண்ட் ஆச்சு தோழர் பாரதி தோழர்? எத்தனை செகண்ட் ஆச்சு? 2 செகண்டா? 2 செகண்ட்ல இந்த நாட்டில் இருக்கிற 7 கோடி மக்களுக்கு சட்டம் இயற்றப்படுகிற இதெல்லாம் ஒரு மக்கள் அவையா என்று கேட்டு எதிர்ப்பு தெரிவித்து கிழித்தெறிந்தவன் வேல்முருகன். அதற்கு பிறகுதான் அந்த சட்டத்தில் இருக்கிற தாற்பயத்தை புரிந்து கொண்டு அதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் அனைத்து கட்சி தலைவர்கள், அங்கிருந்த கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை எல்லாருக்கிட்டையும் ஓடி ஓடி பக்கத்தில் உட்கார்ந்து எதிர்ப்பு பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்க சொன்ன பிறகு ஐயோ அப்படியா இருக்கு அப்படியா இருக்கு என்று அதற்கு பிறகு பேசிய அத்தனை தலைவர்களும் வேல்முருகனுடைய கருத்தை நாங்கள் ஏற்கிறோம், எங்கள் கருத்து தான் வேல்முருகன் கருத்து, வேல்முருகன் கருத்து தான் எங்கள் கருத்து என்று அதற்கு பிறகுதான் சிபிஎம் சிபிஐ விடுதலை சிறுத்தைகள் என்று அனைவரும் எனக்கு ஆதரவாக பேசினார்கள். அப்படி பேசிய பிறகு அனைத்து தலைவரோடு சென்று மறுநாள் அண்ணன் விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவனில் தொடங்கி கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் போய் முதலமைச்சர் கோட்டையில சந்தித்து அந்த சட்டத்தை எக்ஸிகியூட்டிவ், அதாவது நடைமுறைப்படுத்த விடாமல் ரத்து செய்தவன் வேல்முருகன், அதில் பங்காற்றியவன் வேல்முருகன். அப்ப அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், நான் உங்களுடைய போராட்ட களத்துக்கு நான் வரல, உங்க அலுவலகத்துக்கு முன்னாடி அன்னைக்கு நான் மதுரை, தேனி, திண்டுக்கல் இருந்தேன், தொடர் பயணங்கள் இருந்தேன். எங்க ஜெகதீஷ் பாண்டியன், வேணுகோபால் போன்றவர்களை நான் அனுப்பி வைத்தேன், கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளை அனுப்பி வைத்தேன். தொடர்ச்சியாக என்னுடைய அறிக்கைகளை பாருங்க, 2 அறிக்கை மிக காட்டமா மிக வலுவாக நான் வெளியிட்டிருப்பேன். ஆனால் இன்றைக்கு பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா இந்த பிரச்சனை இது மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை.
இப்ப இங்க தொழிலாளர்கிட்ட மட்டும் ஒற்றுமை இல்லை. இப்ப இங்க தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று உங்களுடைய நிலைமையை உணர்ந்து மற்ற மண்டலங்களில் வேலை செய்கின்றவர்களும் ஒரு 2 நாள் இது நியாயமான கோரிக்கையாக என் சக ரத்தம், என் சக உறவுகள், என்னோடு இந்த தூய்மை பணியில் ஈடுபட்டவர்கள் 84 நாட்களுக்கு மேலாக பசியும் பட்டணியுமா தீபாவளி இல்லாமல் வாடிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் 2 நாள் இந்த பணியை புறக்கணிப்பேன் என்று அந்த உழைக்கும் பாட்டாளி வர்க்கம் முடிவெடுத்தால் சென்னை நாரிடுமா நாராதா? சென்னை மட்டும் நாராது. யார் யாரு கோல வச்சுறாங்களோ அவங்க வீடு அவங்க தெரு எல்லாம் நாரும். ஆனா இங்க தொழிலாளிகளை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி, ஒற்றுமையை உடைக்கின்ற சூழ்ச்சி. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. 80 நாளுக்கு மேல பாரதியாருடைய ஒருங்கிணைப்புல உங்களை உடைக்க முடியலன்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா உடைக்கிற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. நான் ஒரு காலத்துல MRF, Ashok Leyland, MRL, நான் வடசென்னையில் 96ல இங்க இருக்கிற நீங்கள் பெரும்பான்மையை வாழ்கின்ற வடசென்னை பகுதியில் வேட்பாளராக போட்டியிட்டவன். நான் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் திருவொற்றியூர் தொகுதியில் அன்றைக்கு DC Vijayan அவர்களை எதிர்த்து அன்றைக்கு குப்பன் அவர்களோடு நின்று களத்தில் மோதியவன். பால்ராஜ் அவர்களோடு, TK Palaniswami போன்றவர்கள், விஸ்வநாதன் போன்றவர்கள், மறைந்த KPP சாமி போன்றவர்களோடு திருவொற்றியூரில் அரசியல் களத்தில் பயணித்தவன். அதனால் சொல்றேன், உங்களுடைய கோரிக்கை 100க்கு 110% நியாயமானது. எந்த மக்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு வாக்களித்து உங்களை இந்த நாட்டின் அரியாசனத்தில் அமர வைத்தார்களோ அந்த மக்கள், அந்த அரசு ஊழியர்கள், அந்த ஒப்பந்த ஊழியர்கள், அந்த ஆசிரியர்கள், அந்த செவிலியர்கள், அந்த கிராம உதவியாளர்கள் என்று சொல்லக்கூடிய தலையாரிகளிலிருந்து, டேங்க் ஆபரேட்டரிலிருந்து சாதாரண கடநிலை ஊழியர்கள் அனைவரும் உங்களுக்கு வாக்களித்து ஆட்சி மாற்றத்திற்கு வித்திட்டவர்கள். இங்கே உட்கார்ந்திருக்கிற இத்தனை ஆயிரம் குடும்பங்களும் உங்களுக்கு வாக்களித்த குடும்பங்கள். அப்ப இன்னைக்கு அவர்களை மனச்சோர்வு அடைய விடாதீங்க. முதலமைச்சர் அவர்களே, மீண்டும் திமுக என்கிற கழகம், நாங்க கேட்கிறேன், வேல்முருகன் அவங்க கூட்டத்தில் இருக்கிறேன், எங்க அண்ணன் திருமாவளவன் உங்க கூட்டத்தில் இருக்கிறாரு, CPM Shanmugam உங்க கூட்டத்தில் இருக்கிறாரு, முத்தரசு ஐயா இன்னைக்கு வீரபாண்டியன் வந்திருக்காரு உங்க கூட்டத்தில் இருக்கிறாரு, வேற காங்கிரஸ்ல இருந்து வந்திருப்பாங்க, வந்தாங்களா? வந்தாங்க, அவங்க எங்க கூட்டத்தில் இருக்கிறாங்க. அப்ப கூட்டணி கட்சி நாங்க எல்லாம் உங்க ஆட்சியை கவுக்கிறதுக்காக பிளான் பண்ணுவோம். கொஞ்சம் சிந்திங்க. நாங்க இத்தனை தலைவர்கள் சொல்றோம், நீங்க கேட்க மாட்டேறீங்க. யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டுக்கிட்டு, யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டுக்கிட்டு ஏன் இந்த பிரச்சனையை பேசி முடிக்க மாட்டேன்றீங்க? எங்க அண்ணன் நேரு எனக்கு ரொம்ப நெருக்கமானவர். அண்ணன் நேரு, இது உங்க துறை அண்ணன், நீங்க தானே டிசைடிங் அத்தாரிட்டி, நீங்க தலையிடுங்க அண்ணா, நீங்க பேசி முடிங்க அண்ணா, நானே அழைச்சிட்டு வரேன், நானே அழைச்சிட்டு வரேன். ஒண்ணு வேணாம், 761 ரூபாய் சம்பளத்துக்கு ஏற்கனவே பணி செய்து 5-6 மண்டலத்தில் நாளையிலிருந்து இவர்கள் அனைவரும் வேலைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவார்கள் என்று ஒரே அறிவிப்பு, ஒரே அறிவிப்பு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ சம்பந்தப்பட்ட துறையின் அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்களோ அறிவிங்க.
அறிவிங்க. உங்களுக்கு தெரியாம உங்க மாநகராட்சியில் ஒரு தப்பு நடந்துச்சு. நான் தான் அசூரன்ஸ் கமிட்டி சார்பா வந்து கண்டுபிடிச்சேன். கிட்டத்தட்ட பல கோடி ரூபாயை அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்காமல் பல மாதங்கள் காத்து கிடந்தார்கள். அங்க இருக்கிற மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களை அழைத்து, சாதாரண எளிய மக்கள் துப்புரவு பணியாளர்கள் இந்த கமிட்டி திருச்சி மாவட்டத்திலிருந்து அடுத்த மாவட்டத்திற்கு ஆய்வுக்கு புதுக்கோட்டை செல்வதற்குள் அந்த 12 கோடி ரூபாய் துப்புரவு பணியாளருடைய சம்பளத்தை அக்கவுண்ட்ல போட்டுட்டு எனக்கு நீங்க ரிப்போர்ட் பண்ணணும், அல்லது நீங்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள் என்று உத்தரவிட்டவர் வேல்முருகன். ஒரே நாள்ல 12 கோடி ரூபாய் வேணுமா? இங்க யாராவது துப்புரவு பணியாளர்கள் அசோசியேஷன் இருந்தா திருச்சி மாநகராட்சியில கேட்டு பாருங்க. கமிட்டி கலையறதுக்குள்ள அந்த மக்களுக்கு அக்கௌண்ட்ல போட வச்சவன். இல்லைன்னா அந்த கலெக்டர், ரெண்டு மாநகராட்சி commissioner summon to Chennai summon பண்ணுவேன், மேல வந்து எனக்கு பதில் சொல்லணும். அப்படி நான் எந்த அதிகாரியை எப்படி வேலை வாங்கணும், யாரை எப்படி டேக்கிள் பண்ணணும்ன்றது எனக்கு 45 ஆண்டுகால அரசியல். நான் ரொம்ப பிஞ்சிலே பழுத்தவன். நினைவு தெரிந்த காலத்திலிருந்து அரசியல் இருக்கிறேன். 6 முறை தேர்தலை சந்திச்சிருக்கிறேன். ஜெயலலிதாவோட சட்டமன்றத்தில் 5 வருஷம், கலைஞரோட 5 வருஷம், இப்போ தளபதி ஸ்டாலின் அவர்களோட 5 வருஷம், 3 முறை என் மக்கள் ஓட்டு போடல. அது வேற, அதை விட்டுருங்க. நல்லவனுக்கு இந்த காலமே இல்லை, அது வேற விஷயம், அது வேற அரசியல். இங்க கூட வந்த உடனே பாரதி சொன்னார், நீங்களாம் கண்டிப்பா சட்டமன்றத்துக்கு உள்ள இருக்கணும்னு அப்படின்னாரு. ஏன்னா இப்ப ஜூனியர் வெளில ஒரு பேட்டி இருக்கு. இந்த மக்களை நினைச்சு இப்ப 47 பேர் செத்துட்டாங்கல்ல, அந்த வழியை நினைச்சு என் 2 குழந்தை, நான் செத்தத்தை பத்தி கவலைப்படலை அப்படிங்கிறான். இன்னும் ஒருத்தன் என் தம்பி செத்துட்டான், நானும் சாவ தயாரா இருக்கேன்றான். அப்புறம் இன்னொரு பொண்ணு, கர்ப்பிணி பொண்ணு, அதுவா நான் அவருக்காக இன்னொரு பிள்ளைய கூட நான் பெத்துக்க தயாரா இருக்கிறேன், அவருக்கு சாவை கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படி என்றெல்லாம் பேட்டியை பார்த்த பிறகு ஐயையோ தமிழ்நாட்டு மக்கள் இப்படியா இருப்பாங்க, அப்ப நம்மள மாதிரி ஆளுக்கெல்லாம் அரசியல் செய்வதற்கு இந்த மக்களோட எப்படி அப்படின்ற ஒரு கோபத்தின் வெளிப்பாடா சில கூட்டத்தில் பேசினேன். அதை எடுத்து உடனே நம்ம ஜூனியர் விட நம்ம பத்திரிகை டிவி எல்லாம் வேல்முருகன் இனி தேர்தல் அரசியல் இருந்து ஒதுங்குகிறார், வேல்முருகன் இனி போட்டியிட மாட்டார், நானும் போட்டி இல்லைன்னா இந்த குரலற்ற மக்களுக்கு யார் குரல் கொடுப்பான்ற ஒரு விழா இருக்கு. அது வேற விஷயம். நான் சொன்னது உங்களுக்கு இப்ப வந்து 1000 விடயங்கள். ஆனா எனக்கு இங்க டிவி மீடியாக்கெல்லாம் இல்லை. இப்ப கூட நான் பேசும்போது டிவி லைவ் எல்லாம் கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நான் ஆன்டி இந்தியன், என்னது அர்பன் நக்சல் பாரி, அல்லது முன்னாள் தமிழ்நாடு விடுதலைப்படை தீவிரவாதி, இல்ல உலக தமிழினத்தின் ஒற்ற முகவரி வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் வழித்தோன்றல். அதனால உனக்கு நமக்கெல்லாம் டிவி மீடியா லைவ் எல்லாம் கிடையாது. அதான் சட்டமன்றத்திலே பேசினேன். விஜய் குளிக்கிறார், விஜய் பல்லு விளக்குறார், விஜய் எழுந்து விட்டார் என்றெல்லாம் அப்படி சட்டமன்றத்திலே பேசினேன். 20 நிமிஷம் பேசினேன். அந்த ஒரே ஒரு பேச்சு தாங்க 20 நிமிஷம் வெளியே வந்திருக்கு. மீதி இந்த 4.5 ஆண்டுகள்ல நான் பேசின முழு பேச்சு வெளிவரவில்லை, வெளியே எனக்கு தரவில்லை. அப்படின்னா அரசு அதிகாரிகளே, ஒரு வேல்முருகனுடைய பேச்சு வெளியில் சென்றால் எந்த மாதிரியான பின் விளைவுகள் ஏற்படும், எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்று பயந்தாங்கொல்லி அரசு அதிகாரிகளே, என் பேச்சியை நீங்க அவை குறிப்பில் நீக்கலாம், நீங்க முழு வீடியோவை தராம இருக்கலாம். உங்க பிரச்சனை முழுசா பேசியிருக்கேன், ஆனா வராது, ஒரு வரி வெளியே வரல, அந்த வீடியோ வரல. 18 நிமிஷம் பேசினாக்கா 4 நிமிஷம் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா வீடியோ போகக்கூடாது, அது உங்களுக்கு போட்டு காட்டிருவாங்க. உங்களுக்காக வேல்முருகன் ஒருத்தன் உங்களை பார்க்காம உங்களை சந்திக்காம சட்டமன்றத்தை சண்டையிட்டு கொண்டிருக்கிறான்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும்ல, அது தெரியக்கூடாதுன்னு கொடுக்கல. பரவாயில்ல, ஒரே அன்னைக்கு பேசிட்டுங்க. உங்க பிரச்சனை, தலாமா பிரச்சனை, எம்ஆர்எஃப் பிரச்சனை, தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான பல்வேறு பிரச்சனை. ஒரு அமைச்சர் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் இருக்காரு, அவர் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. அவர் என்ன சட்டம் கொண்டாரு தெரியுமா? இது மதச்சார்பின்மை நாடு, செக்குலர் தேசம் தான் நம்ம இந்தியா. அவரு ஒரு சட்டத்துல என்ன கொண்டு வந்திருக்காருன்னா, பாராயணங்கள், சமஸ்கிருதங்கள், யாக மந்திரங்கள் இது எல்லாம் கற்றுவிக்கப்படும், இதெல்லாம் பயிற்சிக்கப்படும், இதற்கெல்லாம் பயிற்சி தரப்படும் அப்படின்னார். நான் உடனே எழுந்து, இது பாலில் விஷத்தை கலப்பது போன்ற மோசமான சட்டம், இதை திராவிட மாடல் என்று சொல்லுகிற நீங்கள் சட்டமன்றத்தில் கொண்டு வந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அதே நேரத்தில் அந்த இந்து அறநிலைத்துறையிலிருந்து வர்ற வருமானத்தை நீங்க கல்விக்கூடங்கள் திறக்கலாம், கல்லூரிகள் திறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதை நான் வரவேற்கிறேன். இங்க இருக்கிற என் ஏழை ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட இந்த ஆதி குடிகளாக இருக்கிற, இந்த மண்ணில் பூர்வீக குடிகளாக இருக்கிற நம்முடைய பிள்ளை செல்வங்கள், தலைவர் அவர்கள் கொண்டு வந்த, கலைஞர் கொண்டு வந்த இந்த ஆதி குடிகளைச் சேர்ந்தவனும் அர்ச்சகர் ஆகலாம் என்கிற சட்டம் இருக்கிறது, அதை நான் வரவேற்கிறேன். அதற்கு மேலாக நீங்கள் இந்த பாசிச தன்மையோடு RSS Hind பரிவார கும்பலுடைய அஜெண்டாவை இந்த சட்டத்தில் நுழைத்திருப்பதை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவருக்கு முகம்லாம் மாறி போச்சு. அங்கிருந்து அவரு கோவப்பட்டார். நான் அதை பத்தி கவலைப்படவே இல்லை. அதுக்கும் ஒரு 3 மாசம் முன்னாடி நடந்த கூட்டத்தொடரில் உங்களுக்கு தெரியும், அவருக்கு எனக்கு சண்டை. அது என்ன சண்டைன்னு டிவி பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் எதுக்கு சொல்றேன்னா, இது எல்லாம் இப்ப முதலமைச்சருக்கு துணை முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்க அரசுக்கு நல்ல பேர் வரணும்னா நீங்க அவரு சொல்றாரு, இவரு சொல்றாரு, அவருக்கு ஈகோ பிரச்சனை, இவருக்கு ஈகோ பிரச்சனை, அவரு போய் சொல்லி இவங்க கேட்கல, அவங்க வேலைக்கு திரும்புங்கன்னு சொன்னா திரும்பல, அப்படியெல்லாம் நீங்க பார்க்காதீங்க. இன்னைக்கு இந்த நாட்டில் வாழ்கின்ற 7 கோடி மக்களுக்கு முதலமைச்சர் நீங்க தான். நீங்க இவர்கிட்ட இருக்கிற நியாயமான கோரிக்கையை உணர்ந்து, நான் வேணுமா படிக்கட்டுமா? விளக்கு வெளிச்சம் கம்மியா இருக்கு. இவர்களை பணிநிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போது பணி நீக்கம் செய்திருப்பது நிர்வாகம் நடைமுறை, நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் திறம்பட ஆற்றிய பணி கருதி இவர்கள் 12,000 பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை உங்களை கைகூப்பி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த 5-6 மண்டலத்தில் இருக்கிற இவர்களை 761 ரூபாய் சம்பளத்தில் மீண்டும் அதே இடத்தில் நேரடியாக மாநகராட்சி எடுத்து பணி அமர்த்துங்க.
இதைத்தான் நாங்கள் சொல்றோம், இதைத்தான் நான் சொல்றேன், இதைத்தான் பாலாஜி சொல்றார், இதைத்தான் அண்ணன் திருமாவளவன் சொல்றார், இதைத்தான் அந்த சண்முகம் சொல்ல போறார், இதைத்தான் ஏற்கனவே செயலாளராக இருந்த சிபிஎம் பாலகிருஷ்ணன் சொல்றாரு, எல்லா தலைவர்களும் சொல்றேன். இங்க இன்னொரு கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய தலைவர் நம்முடைய அண்ணன் தோழர் சக்திவேல் போன்றவர்கள் சொல்றாங்க. ஆக நாங்க எல்லாம் மதச்சார்பின்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க. நாங்க பாசிச கும்பலோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, RSS ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, இந்து முன்னணியோடு எங்களுக்கு எந்த நட்பும் இல்லை. என்னமோ சொல்லுவாங்களே, இந்த ஏ டீம் பி டீம் எல்லாம் பல கட்சிகளுக்கு பேர் உண்டு. அந்த மாதிரிலாம் எனக்கும் கிடையாது, சக்திவேலுக்கும் கிடையாது, இங்க யாருக்கும் கிடையாது. அதனால நாங்க எல்லாம் பாதிக்கப்படுகின்ற மக்கள் பக்கம் இருக்கிறோம், தொழிலாளர் பக்கம் இருக்கிறோம். முதலமைச்சருடைய உங்களுடைய அதே கடிதம் தான். நீங்க எதிர்க்கட்சி தலைவரும் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருந்து சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து நீங்கள் எழுதிய கடிதத்தில் நீங்கள் கையொப்பமிட்டிருக்கிறீர்கள். இங்க மு க ஸ்டாலின் வெறுமனே இருக்கு திமுக தலைவரா, இப்ப நீங்க மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இதே மாதிரி ஒரே ஒரு கையொப்பத்தை மட்டும் இவங்களை பணிக்கு எடுத்து நீங்க விடுங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இது அத்தனை நான் ஓட்டாவே சொல்றேன், அரசியலாவே பேசுறேன். இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த 2000 குடும்பமும் கண்டிப்பா உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, உங்களை தான் 3 முதலமைச்சர் ஆக்குவாங்க. ஆனா இதை நீங்க செய்யல அப்படின்னா ஜாக்டோ DO ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருக்கு, ஓய்வூதியதாரர்கள் ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருக்கிறான், பழைய ஓய்வூதிய திட்டம் தரலன்னு பல லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள், எந்த அரசு ஊழியர்கள் உங்களை அரியணையில் அமர வைத்தமோ அதே அரசு ஊழியர்கள் உங்களை இறக்கும் அப்படின்னு கங்கணம் கட்டி போராடி கொண்டிருக்கான். அவர்களுக்காக நான் பேசி கொண்டு இருக்கிறேன். ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு என்றால் இது போன்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் வர்க்கத்திற்கான அரசு என்கிற ஒரு பெயர் இருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு ஆதரவான அரசு என்று இருக்கிறது. ஒப்பந்த பணியாளர்களை பணிநிரந்தரம் செய்கின்ற அரசு என்ற ஒரு நல்ல பெயர் இருக்கிறது. இது அத்தனையும் யாரோ RSS சங்க அதிகாரிகள் உங்களுக்கு கொடுக்கின்ற அறிவுரைகள், சங்க அதிகாரிகள் மட்டுமில்ல, அவர்களை சார்ந்த அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் கொடுக்கின்ற அறிவுரையை கேட்டு இவர்களை புறம் தள்ளுவீர்கள் என்று சொன்னால், நான் சொன்ன இத்தனை பிரிவு மக்களை நீங்கள் அழைத்து பேசி சுமூக உடன்பாடு எட்டப்படவில்லை என்று சொன்னால், நாங்க கூட்டணியில் இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஆதலால் நியாயமான இந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறி, ஏற்கனவே எங்கள் அருமை சகோதரர் ஜெகதீஷ் பாண்டிய அனுப்பி ஒரு கூட்டத்தில் நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்ல சொன்னேன். இன்னைக்கு கூட நான் வர்றதுக்கு இன்னொரு நிகழ்ச்சி, இந்த ஜிம்னாஸ்டிக்ங்கிற ஒரு கலை ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு தமிழ்நாடு அளவில் அங்கே நம்முடைய நேரு உள்விளையாட்டு போல் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க வேளச்சேரியில். அதில் போய் தொடங்கி வச்சதுக்கு காலதாமதம் வர போயிடும் போது காத்திருப்பீங்களோ என்னமோன்னு சொல்லி அவர் அனுப்பி போய் பேசுங்க அப்படின்னு. அவர் பேசுனீங்களா? இன்னும் பேசலை. சரி, சாயந்தரம் பேசுங்க நேரம் கிடைக்கும் போது. இப்போ அடுத்தது நான் 2 மணிக்கு இன்னும் ஒரு பிரசாத் ஸ்டுடியோவில் ஒரு நிகழ்ச்சி, அங்கே அவசரமாக போக வேண்டும். அதனால் நான் இருக்கிற ஜனவரி மாதம் திரும்ப கடைசி கூட்டத்தொடராக தான் நடக்கும்.